அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம உற்சாக நியூஸ் சேனல்ல நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, புரட்டாசி மாதம்னாலே perumal valipadu தாங்க. இந்த பெருமாளுக்கு உரிய மூன்றாவது வார சனிக்கிழமையில எப்படி வழிபாடுகளை செய்வது, மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நாளை எந்த ஒரு நெய்வேத்தியமாக படைத்தா பெருமாளுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும்னு தெரிந்து கொள்ள இந்த ஒரு வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தனிப்பட்ட முறையிலும் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். புரட்டாசி மாதம்னாலே அந்த பெருமாளுக்கு உரிய மாதம் தாங்க. புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு சனிக்கிழமையும் பெருமாளை நீங்க வீட்டிற்கு அழைத்து வழிபாடு செய்யக்கூடிய வழக்கம் பார்த்தீங்கன்னா பலருக்கும் இன்றைக்கு இருக்குது. அப்படி பெருமாளை வீட்டிற்கு அழைத்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு சனிக்கிழமையாக இந்த மூன்றாவது சனிக்கிழமையில நீங்க சிவபெருமானுக்குரிய பிரதோஷம் சேர்ந்து வரக்கூடிய நாளாக அமைவதால சிவபெருமானையும் பெருமாளையும் வழிபட்டு அளவில்லாத பலன்களை பெற முடிய ஒரு அற்புதமான நாளாக அமைய போதுங்க. அதோடு பார்த்தீங்கன்னா நரசிம்மரையும் வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே தீரப்போகுதுன்னே சொல்லலாம். அந்த வழிபாட்டை பற்றி இந்த ஒரு பதிவுல தொடர்ந்து நாம தெரிந்துக்கலாங்க. சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமையில நீங்க பெருமாளை வழிபட்டாலே கூடுதல் பலனை பெறலாம். இந்த நாளை விரதம் இருந்து வழிபடுவதால உங்க வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா பல விதத்திலும் நன்மைகளை அள்ளி தருவாருங்க இந்த perumal. இந்த நாளை நீங்க கோவிலுக்கு செல்வதாக இருந்தீங்கன்னா கோவிலுக்கு சென்ற உடனே கொடிக்கம்பத்தில் அருகிலே நின்று வணங்கிய பின்னர் பார்த்தீங்கன்னா கருடாழ்வாரை தரிசனம் செய்த பிறகுதாங்க உள்ளே சென்று பெருமாளை தரிசிப்பதற்கு முன்னாடி perumal மார்பல உறைந்திருக்கக்கூடிய அந்த மகாலட்சுமியை தரிசனம் செய்து பின்னர் தாங்க பெருமாளுடைய முக தரிசனம் செய்யணும். இப்படி நீங்க வழிபட்ட பிறகு பார்த்தீங்கன்னா perumal கோவில அமர்ந்து கொண்டு உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் மனதார நீங்க ஐந்து நிமிடம் அந்த பெருமாளிடம் வேண்டிக் கொண்டாலே பார்த்தீங்கன்னா நிச்சயம் அந்த பெருமாளுடைய அருளால நிறைவேறிடுங்க. நீங்க இந்த மூணாவது சனிக்கிழமையில எந்த மாதிரி வழிபாடுகளை செய்யலான்னு தொடர்ந்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த நாளை நீங்க சிவபெருமானை நினைத்து விரதம் இருந்து வழிபாடுகளை மேற்கொள்ளுந்தீங்கன்னா அனை உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கிடுங்க. பலரும் பார்த்தீங்கன்னா இதே அனுபவ ரீதியாக சொன்ன ஒரு உண்மையினே நீங்க எடுத்துக்கலாம். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த பிரதோஷ சனிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய அதீத பலனை தரக்கூடியதாங்க இந்த வருடம் அமைந்திருக்கக்கூடிய மூன்றாவது சனிக்கிழமை. சனி பிரதோஷ விரதம் இருந்து வழிபாடு செய்வதும் பல மடங்கு பலனை உங்களுக்கு பெற்றுத்தரப்போகுதுங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய சனிக்கிழமையில சனி மகா பிரதோஷம் வருவது சிவபெருமானையும் நீங்க மகாவிஷ்ணுவையும் வழிபாடு செய்வதற்குரிய ஒரு நாளாக அமைய போகுது.
புரட்டாசி மாதத்துல சனிக்கிழமையில நீங்க தளிர் போட்டு வழிபாடு செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா ஒற்றைப்படை எண்ணிக்கையில வரக்கூடிய சனிக்கிழமை தான் வழிபாடுகளை மேற்கொள்ளணுங்க. அதாவது முதல் வாரம், மூன்றாவது வாரம், ஐந்தாம் வாரம் கணக்கில் தான் நீங்க வழிபாடு செய்வது நல்லதுன்னே சொல்லலாம். அந்த வகையில புரட்டாசி மாதத்துல இந்த மூன்றாவது வாரமாக வரக்கூடிய அக்டோபர் மாதத்துல நான்காம் தேதி மகன் சனி மகா பிரதோஷமும் சேர்ந்து வரப்போகுது. எந்த நாள நீங்க சிவபெருமானையும் பெருமாளையும் வழிபடுவதோடு நரசிம்மரையும் சேர்ந்து வழிபடுவது கூடுதல் பலனை பெற்று தரப்போகுதுங்க. பெருமாளுக்கு என்னென்ன பொருட்களை வைத்து படையலிட்டு வழிபாடு செய்யணுமோ அதோடு ஒரு பானகத்தையும் தயார் செய்து வச்சிடுங்க. அதே போல பெருமாளுக்கு நூத்தி எட்டு போற்றிகளை கூறி அர்ச்சனை செய்யும் போது பார்த்தீங்கன்னா ஓ நமோ நரசிம்மரே நம நமக என்னும் மந்திரத்தையும் நூத்தி எட்டு முறை கூறி அர்ச்சனை செய்து வழிபாடுகளை செய்திருங்க. இந்த மந்திரத்தை நீங்க மனதுக்குள்ள கூறாம சற்று சத்தமாக பிறர் கேட்கும் விதத்துல கூட நீங்க சொல்லலாம். அப்பொழுதுதாங்க அந்த அதிர்வலைகளால பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றல்களும் விலகி ஓடிடுங்க. பெரும்பாலும் நீங்க சனிக்கிழமையில சனி மகா பிரதோஷ நாள்ல பிரதோஷ நேரமாக வரக்கூடிய நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள சிவாலயத்திற்கு சென்று வழிபாடு செய்யும் வழக்கம் உங்களிடம் இருக்கா? ஆனா இந்த நாளை சிவபெருமானை வழிபாடு செய்வதோடு நரசிம்மர் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று அவரை வழிபாடு செய்வது, அவரிடமிருந்து பெறப்பட்ட தீர்த்தத்தை நீங்க பருகுவதன் மூலம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றல்களும் நீங்குவதோடு உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் விலகி ஓடிடுங்க. இந்த புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய சனிக்கிழமையில மறக்காம நீங்க நரசிம்மரை வழிபாடு செய்தீங்கன்னா சகல விதமான கஷ்டங்களும் நீங்கி வாழ்க்கையில எல்லா விதத்திலும் நன்மைகளை பெற முடியுங்க. இந்த புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய மூணாவது சனிக்கிழமையில நீங்க சொல்ல வேண்டிய மந்திரத்தை சொல்லி வழிபட்டாலே போதுங்க, உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறுனே சொல்லலாம். இந்த புரட்டாசி மாதத்துல விரதம் இருந்து நீங்க பெருமாளுடைய நாமங்களை திரும்ப திரும்ப சொல்லுவதாலே போதுங்க, முழு ஆற்றலும் உங்களுக்கும் உங்களுடைய செயல்களும் நிறைந்திருக்குன்னே சொல்லலாம். புரட்டாசியில பார்த்தீங்கன்னா முப்பது நாட்களும் விரதம் இருக்க முடியாதவங்க இந்த புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய சனிக்கிழமையாவது விரதம் இருந்து இந்த பெருமாளை வழிபட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி தருவாரு இந்த பெருமாளுங்க. இந்த நாளை திருப்பதி தி- திருமலையில் இருக்கக்கூடிய ஏழுமலையானை நினைத்து கொண்டு பெருமாளுடைய பரிபூரண அருளையும் நீங்க பெற்றுக்கொள்ளலாம். புரட்டாசி சனிக்கிழமையில நீங்க பெருமாளுக்கு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை சொல்லி உங்களுடைய ஏதாவது ஒரு வேண்டுதலை நிறைவேற வேண்டுன்னு வேண்டிக் கொண்டாலே போதுங்க. அந்த வேண்டுதல் பார்த்தீங்கன்னா perumal நிச்சயம் நிறைவேற்றி வைப்பாருங்க. இந்த மந்திர ஜபம் செய்வதற்கு சில வழிமுறைகளும் சொல்வாங்க. இதனை பின்பற்றி அந்த முறையிலேயே நீங்க பெருமாளை வழிபட்டாலே உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது நிச்சயம் நிறைவேறுங்க. இந்த மந்திர ஜபம் உங்களுக்குள்ள மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவதை நீங்க உணர முடியும். புரட்டாசி மாதத்துல விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டாலே போதுங்க, அளவில்லாத பலன்கள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். தன்னை வணங்கக்கூடிய பக்தர்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினாறு வகையான செல்வங்களையும் வழங்கக்கூடியவதாங்க இந்த பெருமாள். அதனால் தான் திருப்பதியில அனைத்து நாட்களுமே பார்த்தீங்கன்னா பக்தர்கள் கூட்டம் அலைமோதி கொண்டே இருக்குது. வழக்கமாக பெருமாள் கோவில்களில் வைகாசி மாதம்தான் பிரம்மோற்சவம் நடைபெறும். ஆனால் திருப்பதியில மட்டும் நீங்க பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்துல தான் பிரம்மோற்சவம் நடைபெறும். ஏழுமலையானே புரட்டாசி மாதத்துல தான் திருப்பதிக்கு வந்ததாகவும் சொல்றாங்க. இதனால் தாங்க இந்த புரட்டாசி மாதத்துல அனைத்து நாட்களும் திருப்பதியில சிறப்பு பூஜைகள் நடத்துறாங்க. புரட்டாசி மாதத்துல நீங்க வரக்கூடிய மூன்றாவது சனிக்கிழமை ரொம்பவே விசேஷமாக அமைஞ்சிருக்கு. இந்த நாள்ல நீங்க பெருமாளை மனமுருக வேண்டி உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அதை அந்த பெருமாளிடம் வைத்தீங்கன்னா அது அப்படியே நடக்கும்னு சொல்லலாம். இந்த நாள்ல பெருமாளுக்குரிய அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை சொல்லி வழிபட்டாலே போதுங்க, உங்களுடைய நியாயமான வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அந்த பெருமாளை உடனடியாக நிறைவேற்றி வைப்பாருங்க. இப்படி உங்களுடைய வேண்டுதல் உடனடியாக நீங்க நிறைவேற்ற நினைச்சீங்கன்னா புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய சனிக்கிழமையில இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி பாருங்க. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா மூணாவது சனிக்கிழமை அக்டோபர் அக்டோபர் நான்காம் தேதி அமைஞ்சிருக்கு. இந்த நாள காலையில எழுந்து தெற்கு தவிர மற்ற திசைகளை நோக்கி அமர்ந்து கொண்டு பெருமாளுக்குரிய மந்திரத்தை நீங்க சொல்லணும். நூத்தி எட்டு முறை சொல்ல வேண்டுங்க. வாய்விட்டோ இல்ல மனதிற்குள்ளே நீங்க நிதானமாக நூத்தி எட்டு முறை இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்து பாருங்க. பெரியவங்க, சிறியவர்கள், பெண்கள் யார் வேண்டுமானாலும் பார்த்தீங்கன்னா இந்த மந்திரத்தை சொல்லலாங்க. இறைவனுடைய திருநாமத்தை மீண்டும் மீண்டும் நீங்க சொல்லி வழிபடுவதற்கு நாம ஜபம்னு சொல்லுவாங்க. கடவுளை விட அவருடைய திருநாமத்திற்கு தான் சக்தி அதிகம் இருக்குதுன்னு சாஸ்திரங்களை சொல்லப்பட்டிருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா இந்த மந்திரத்தை சொல்வதற்கு நீங்க குறிப்பிட்ட நேரமோ திட்டோ குளிக்கவோ வேண்டாம், எந்த ஒரு அவசியமும் கிடையாதுங்க. மனதில் உண்மையான பக்தியோடு யார் வேண்டுமானாலும் பார்த்தீங்கன்னா எங்கிருந்து வேண்டினாலுமே இந்த பெருமாள் நிறைவேற்றி வைப்பார். வெறும் தரையில அமர்ந்து கொண்டு நாம ஜபம் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால நீங்க வீட்டுல செய்வதாக இருந்தீங்கன்னா ஏதாவது ஒரு விரிப்பு விரித்து அதன் மீது அமர்ந்து கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்க. கோவிலுக்கு சென்று செல்வதாக இருந்தீங்கன்னா வெறும் தரையில அமர்ந்தே கூட நீங்க சொல்லலாம். நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்ற மந்திரத்தை தொடர்ந்து நூத்தி எட்டு முறை சொல்லணும். காலையில எந்த ஒரு மந்திரத்தை சொல்வது பார்த்தீங்கன்னா அதீத விசேஷமான பலனை ஏற்படுத்தி கொடுத்துருங்க. பெருமாளுக்கு மிகவும் பிரியமான இந்த மந்திரத்தை நீங்க சொல்லி வழிபட்டாலே பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, என்ன வேண்டுதலாக இருந்தாலும் சரிங்க, அது பெருமாள் பார்த்தீங்கன்னா அதை உங்களுக்கு நிறைவேற்றி வைப்பாருங்க.
இந்த நாளை திருப்பதி ஏழுமலையான மனதில் நினைத்து கொண்டு உங்களுடைய பிரச்சனையோ பணம் தொடர்பான விஷயமோ எதுவாக இருந்தாலும் இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி பாருங்க. சொல்லும்போது மனதில் நினைத்ததும் நிறைவேற வேண்டுன்னு வேண்டிக் கொண்டாலே நிச்சயம் இந்த ஒரு மந்திரத்தினுடைய சக்தி இந்த பெருமாளுடைய அருளை உங்களுக்கு பெற்று தருங்க. இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். நீங்களும் பெருமாளை வழிபடுபவர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம ஓம் நமோ பகவதே வாசுதேவாயன என்ற மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.